Total stock market in less than a minute. மார்க்கெட்ல டூ டைப்ஸ் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. ஒன் இன்வெஸ்டிங் அண்ட் ட்ரேடிங். இன்வெஸ்டிங்ல த்ரீ டைப்ஸ் இருக்கு. ஒன்று பை அண்ட் ஹோல்ட். இதுல நீங்க நல்ல கம்பெனியை வாங்கிட்டு லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணிட்டு அப்புறம் விற்கிறது. ஆனா இதுக்கு உங்களுக்கு ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். Second mutual fund. Market பத்தி நாலேஜ் இல்லாதவங்க இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதுல ஃபண்ட் மேனேஜர்ஸ் உங்க ஃபண்டை மேனேஜ் பண்ணிட்டு வர ப்ராஃபிட்ல ஒரு ஸ்மால் போர்ஷன் அவங்க ரீட்டைன் பண்ணிட்டு பேலன்ஸ் உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்தது ETF. எப்போல்லாம் இந்தியன் ஜிடிபி ஏறுதோ உங்க நிஃப்டி 50யும் ஏறும். அதே மாதிரி ஜிடிபி இறங்கும் போது இந்த நிஃப்டி 50 இறங்கும். தென் ட்ரேடிங். ட்ரேடிங்ல த்ரீ டைப்ஸ் இருக்கு. ஒன்னு இன்ட்ராடே ட்ரேடிங். இப்போ நீங்க ஒரு 10,000 இன்வெஸ்ட் பண்ணீங்களா உங்களுக்கு ஃபைவ் டைம்ஸ் லெவரேஜ் கிடைக்கும். That is up to 50,000 வரைக்கும் நீங்க ட்ரேட் பண்ணலாம். At end of the day உங்க பொசிஷன் நீங்க கவர் பண்ணிக்கணும். அடுத்தது ஃபியூச்சர்ஸ். ஃபியூச்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ஸ்ல உங்களுக்கு ஸ்பெசிஃபைட் லாட் சைஸ் இருக்கும். இதுலயே உங்களுக்கு லிவரேஜ் கிடைக்கும். நியர்லி ஃபைவ் டைம்ஸ் இருக்கும். இதுல வந்து நீங்க அப் டு ஒன் மந்த் நீங்க ஹோல்ட் பண்ணிட்டு ட்ரேட் பண்ணலாம். Another thing options. Futures மாதிரி ஆப்ஷன்ஸ்க்கும் ஸ்பெசிஃபைட் லாட் சைஸ் இருக்கும். இதுல நீங்க பிரீமியம்ல தான் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இதுல மேக்ஸிமம் ப்ராஃபிட் வரும், மேக்ஸிமம் லாஸும் வரும்.